Hi friends, first survey CTO ஆப்குள்ளே போனோடனே ஹேபிடேஷன் போடுங்க. ஹேபிடேஷன் முடிஞ்ச உடனே தான் ஹவுஸ் ஹோல்டு போடணும். ஆஃபீஸர் வந்து நம்ம போகிற ஃபீல்டு அந்த டைமிங்கில் வந்து கொஷின் கேட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து பொறுமையாக பேசுங்க. பேசி அதற்கான டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அவங்க சொல்லலைன்னா பிஆர்சிக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இங்கிலீஷில் தான் மெயினாக டைப் பண்ணணும். ஆப்பில் வந்து ஒரு சில இடத்துல வந்து இங்கிலீஷில் அதாவது டைப் பண்ணுற மாதிரி கேட்கும். அந்த இடத்துல வந்து நம்ம இங்கிலீஷில் மட்டும்தான் டைப் பண்ணணும், தமிழில் டைப் பண்ணக்கூடாது. ஆதார் நம்பர், ஃபோன் நம்பர் கேட்குற இடத்துல கரெக்டாக நம்பரை கொடுங்க. ஜீரோன்னு போட்டு நெக்ஸ்ட்டு போயிடாதுங்க. ஏன்னா அது வெரி இம்பார்ட்டன்ட். அவங்களுக்கான அந்த ஆதார் நம்பர் வச்சு ரீசெக் பண்ணலாம், இல்லைனா ஃபோன் நம்பர் வச்சு காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்காக கரெக்டாக போடுங்க. சைல்டு மேரேஜுன்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கரெக்டான ஏஜ் போட்டு போடுங்க. கம்மியாக ஏஜ் போட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து மூவ் ஆகாது. அதனால் ஏஜ் வந்து கரெக்டாக போட்டு போடுங்க. எல்லாமே கரெக்டாக முடிச்சிட்ட உடனே ப்ளூ டிக் கொடுத்துட்டு ஃபைனலிஸ்ட்டு கொடுங்க. ஃபீல்டில் இருக்கும்போது ப்ளூ டிக் கொடுக்காம ஃபைனலிஸ்ட்டு கொடுங்க. வீட்டில் வந்து எல்லாமே ரீசெக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஃபைனலிஸ்ட்டு கொடுங்க. இது நம்ம செய்கிற வேலை வந்து ஒரு சேவையாக தான் எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு தான் வந்து சேலரி. ஏன்னா இது வந்து அவங்களுக்கான அதை வச்சு சின்ன சின்ன ஹெல்ப்பு வந்து நம்ம பண்ணுற மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த ஹெல்ப்பு வந்து போய் சேர்ந்துச்சுன்னா அதுக்கான நன்மை நமக்கு தான் இருக்கும். அது நமக்கு தான் வந்து சேரும். அதை மனசில் வச்சுன்னு நம்ம இந்த ஒர்க்கை வந்து செய்யணும். வாலண்டியர்ஸுக்கு வந்து இதனால் வந்து ஒரு good news இருக்கும் கம்பல்சரி. பின்னாடி வந்து இது நமக்கு வந்து ஒரு வேலைவாய்ப்பு வாய்ப்பினை ஏற்படுத்தி தரத்தான் சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். கம்பல்சரி இது மூலிமா ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கலெக்டரேட்லேயும் ஸ்டேட்லேயும் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து அதை கரெக்டாக யூஸ் பண்ணணும். KMUT மாதிரி இந்த ஒர்க்கையும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்போம். அதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்பிக்கையோடு மனசில் வச்சுட்டு இந்த ஒர்க்கை நம்ம நல்லபடியாக முடித்து கொடுப்போம். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட்டு சொல்லுங்கள் friends. Okay, thank you, bye.